தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கத்துடன் முனைவர் பச்சையப்பன். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இன்றைய நம்முடைய வகுப்பில் பண்டை தமிழரின் சாதனை சுவடுகள் என்கிற தலைப்பிலான செய்திகளை சிந்திக்க இருக்கின்றோம். பருவம் ஒன்று, தமிழ்த்தாள் ஒன்று, வாரம் ஏழு, பாடம் ஐந்து. பண்டை தமிழரின் சாதனை சுவடுகள். நம்முடைய தமிழ் மரபு ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவிற்கு மட்டும் உரியது என்று எண்ணிவிடக்கூடாது. ஒட்டுமொத்தமான இந்த உலகிற்கே உரிய ஒழுக்க நெறிகளை காலந்தோறும் வெளிப்படுத்தி நிற்கும் சிறப்புக்கு உரியது. அந்த வகையில் சிந்தனையோடு மட்டுமில்லாமல் அதை செயல்பாட்டிலும் வெளி உலகிற்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் தமிழர்கள் என்பதற்குரிய சான்றுகளை இந்த வகுப்பில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய பண்டைய தமிழர்களினுடைய செயல்திறனில் விளைந்தவை இன்றைக்கும் நமக்கு காண கிடைப்பனவாக இருப்பவை, அவை பற்றியே அதனையே நாம் சாதனைகள் இன்றைக்கு கிடைப்பதனால் அவை சுவடுகள், ஆக சாதனை சுவடுகள் என்கிற தலைப்பில் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் முதல் செய்தியாக கல்லணை, கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணை உலகில் உள்ள அணைகளில் இன்றும் உயிரோடு பயன்பாட்டில் உள்ள காலத்தால் மூத்த அணை என்றால் அது கல்லணைதான். முக்கொம்பும் கல்லணையும் காவிரியின் பாதையில் மிக முக்கியமான இடங்கள். திருச்சிக்கு மேற்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் முக்கொம்பு உள்ளது. இங்கிருந்துதான் காவிரி, கொள்ளிடம், காவிரிக்கால் என்று காவிரியானது மூன்றாக பிரிகிறது. இதனால்தான் இந்த இடத்திற்கு முக்கொம்பு என்கிற பெயரே ஏற்பட்டது. தஞ்சாவூரில் காவிரியின் மீது கட்டப்பட்டு இருப்பதுதான் இந்த கல்லணை. கரிகால் பெருவளத்தான் சங்க காலத்தில் வாழ்ந்தவர். சங்ககாலம் என்று சொல்லக்கூடியது இன்றைக்கு சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை என்று சொல்லுவார்கள்.
இந்த கரிகாலனை பற்றி தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கரிகால் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டே முடத்தாம கண்ணியார் இருநூற்று அறுபத்தி ஒன்பது அடிகளில் பொருணராற்றுப்படை என்கிற ஒரு நூலை பாடியிருக்கிறார். இதே கரிகாலனுடைய சிறப்புகளை எல்லாம் மையமிட்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் முன்னூற்று ஓரு அடிகளில் பட்டினப்பாலை என்கிற ஒரு நூலையும் பாடியிருக்கிறார். இந்த கல்லணையினுடைய நீளம் ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் அறுபத்தி ஆறு அடி, உயரம் பதினெட்டு அடி. இந்த கல்லணையை பற்றி அயல்நாட்டவர்களெல்லாம் ஆய்வு செய்து குறிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கரிகால் பெருவளத்தானால் கட்டப்பட்ட இந்த கல்லணை காலத்தினுடைய ஓட்டத்தில் அது பராமரிக்கப்படுதல் என்கிற நிலை சற்று குறைந்து மணல் மேடாக காட்சியளித்தது. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல பத்தொன்பதாவது நூற்றாண்டுல தஞ்சாவூர் வெள்ளத்தாலும் வறட்சியாலும் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அப்போது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் காவிரி பாசன பகுதி இதனுடைய தனி பொறுப்பாளராக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல சர் ஆர்தர் காட்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். அவர் பலகாலம் இந்த கல்லணை மணல் மேடாக இருந்ததுனால நீரோட்டம் தடைப்பட்டது. ஏன் அவ்வாறு இருக்கிறது என்று அதனுடைய மணல் மேடுகளை எல்லாம் பிரித்து பிரித்து பார்த்தபோதுதான் அங்கு ஒரு கல்லணை இருப்பதை அவர் கண்டறிந்தார். அவர்தான் இந்த உலகத்திற்கு இதை மீண்டும் வெளிப்படுத்தினார். அதனால் சர் ஆர்தர் காட்டன் அவர்களை இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று சொல்லுவாங்க. இதை the grand அணைக்கட், மகத்தான அணை என்று அவரை குறிப்பிட்டிருக்கிறார். மெக்கன்சி ஆவண குறிப்பிலும் இது அணைக்கட்டி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பேயட் ஸ்மித் என்ற ஆங்கில பொறியியல் வல்லுநர் இந்த கல்லணையை ஒரு மிகச்சிறந்த பொறியியல் சாதனை என்று தான் எழுதிய ஒரு நூல் தென்னிந்தியாவின் பாசனம் என்கிற அந்த நூலில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இந்த கல்லணையை தொடர்ந்து நம்முடைய பாரம்பரியத்தை சுமர்ந்து நிற்கிற ஒரு சாதனை சுவடாக மாமல்லபுரம் திகழ்கிறது. கற்களை எல்லாம் கவின்மிகு கலைகளாக்கி தமிழர்களின் பெருமையையும் புகழையும் உலகுக்கு உணர்த்தி சென்றவர்கள் பல்லவ மன்னர்கள். அப்படி கலை கருவூலங்களாக விளங்கும் மாமல்லபுர கோயில்கள் நம் பண்பாட்டு சின்னங்கள். யுனெஸ்கோ என்கிற அமைப்பால் பாரம்பரிய நினைவு சின்னங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்களினுடைய பெருமையையும் கலாச்சாரத்தையும் உலகிற்கு இன்றைக்கும் உணர்த்தி கொண்டிருப்பது.
கடல் சீற்றத்திற்கு இடையே கடற்கரையோரமாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் பெரும் பாறை ஒன்றின் முகப்பை மட்டும் பட்டையாக செதுக்கி அதன் பின் உள்நோக்கி குடைந்த வகையில் உருவாக்கப்பட்டவை மாமல்லபுரத்தில் உள்ள குடைவரை கோயில்கள். அந்த மாமல்லபுரத்தின் உச்சி கோபுரம் மட்டும் அறுபது அடி. கோபுரத்தை தாங்கும் வகையில் முதலில் தூண்கள் செதுக்கப்பட்டன. பிறகு படிப்படியாக அந்த கோயில்களும் செதுக்கப்பட்டன. பல்லவ மன்னர்களினுடைய முக்கிய துறைமுகமாக விளங்கிய ஒரு இடம்தான் இந்த மாமல்லபுரம். இந்த மாமல்லபுரத்தில் உள்ள பெரும்பாலான கோயில்கள் கட்டி முடிக்கப்பட்டவை முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் மற்றும் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் இவர்களுடைய காலத்தில்தான் இந்த பணிகள் எல்லாம் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த மாமல்லபுரத்துல ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட தேர் சிலைகள், குகை கோயில்கள், பிறகு புராண கதைகள், காவிய போர்கள், பேய்கள், கடவுள்கள், விலங்கினங்கள் இவை பற்றிய சிற்பங்கள் இவைகளெல்லாம் குறிப்பிட்டு சொல்லத்தகுந்தவை. இங்கு ஒன்பது வகை குகை கோயில்கள் அமைந்திருக்கின்றன. இதில் இந்து மத புராணத்தில் நிகழ்ந்த உண்மை சம்பவங்கள் பற்றிய சிறப்பு அம்சங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன. குறிப்பாக மகிஷாசுரமர்தினி குகை, விஷ்ணு உறங்கும் கோலம், பிறகு எருமை மாட்டின் தலையுடன் கூடிய துர்காதேவி சிலை, இவையெல்லாம் மாமல்லபுரத்தினுடைய சிறப்பு அம்சங்களாக திகழ்கின்றன. இந்த மாமல்லபுரத்தை தொடர்ந்து நாம் கவனிக்க வேண்டியவை சித்தன்ன வாசல் ஓவியங்கள். இந்த சித்தன்ன வாசல் என்பது புதுக்கோட்டையிலிருந்து விராலிமலைக்கு செல்லுகிற சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. அங்கு அன்னவாசல் என்ற ஊருக்கு முன்னதாகவே இந்த ஊர் இருக்கிறது. இந்த ஓவியங்கள் வரையப்பட்ட காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. சிம்ம விஷ்ணு விஷ்ணுவின் மகன் மகேந்திரன் அவர்களுடைய ஆட்சி காலம் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய ஆட்சி காலம் ஆறுநூறு முதல் அறுநூற்று முப்பதாம் ஆண்டு வரைக்கும், ஆக ஏழாம் நூற்றாண்டு என்று நாம் பார்க்கிறோம். பல்லவர் காலத்திற்கு முன்னரெல்லாம் கோயில்கள் செங்கற்களாலும் மரத்தாலும் மண்ணாலும் உலோகங்களாலும் கட்டப்பட்டன. அதற்கு பிறகு குகை கோயில்களையும் குடைவரை கோயில்களையும் தமிழகத்தில் முதல் முதலில் கட்டியவர் என்று பார்த்தால் மகேந்திரவர்மன் தான். இவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறியவர். சித்தன்னவாசல் சமண மதமாக இருந்ததை அங்கு இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் நமக்கு தெரிவிக்கின்றன.
இந்த ஓவியங்களை எல்லாம் பார்க்கிற போது பண்டை தமிழர்கள் அப்போதே கலை நுட்பத்திலும் அதை வெளிப்படுத்துகிற அறிவியல் திறனிலும் சிறந்து இருந்தார்கள் என்பதை நம்மால் அறிய முடியும். சித்தன்னவாசல் ஓவியங்களை தொடர்ந்து நம்முடைய முன்னோர்களின் சாதனை சுவடாக உலக அளவில் ஓங்கி சிறப்பை பறைசாற்றி கொண்டிருப்பது அங்கோர்வாட் கோயில். தமிழ் மன்னன் கட்டிய கம்போடியா அங்கோர்வாட் தான் இது. உலகின் மிகப்பெரிய கோயில். இதை இரண்டாம் சூரியவர்மன் என்ற தமிழ் மன்னன் கம்போடியாவை கைப்பற்றிய போது அங்கு உள்ள அங்கோர்வாட் என்ற இடத்தில் கட்டியிருக்கிறார். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே இதுதான் மிகப்பெரியது. கிபி ஆயிரத்து நூற்று பதிமூன்றில் தொடங்கி ஆயிரத்து நூற்று ஐம்பது வரைக்கும் ஏறத்தாழ முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த கோயில் கட்டப்பட்டன. இரண்டாம் சூரியவர்மன் அங்கோர்வாட்டை முதலில் விஷ்ணு கோயிலாகத்தான் கட்டினார். அவன் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்த ஏழாம் ஜெயவர்மன் இதை பௌத்த கோயிலாக மாற்றியிருக்கிறார். இந்த கோயிலின் பரப்பு சுமார் ஐநூறு ஏக்கர். அறுபத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்ட மூன்று நிலைகளையுடைய கோபுரம், அதனை சுற்றிலும் நான்கு சிறிய கோபுரங்கள், இரண்டு சிங்க சிலைகளை காவலாக கொண்ட நுழைவு வாயில், உள்ளே சென்றதும் விதவிதமான சிற்பங்கள், வித்தியாசமான ஜன்னல்கள், கதவுகள், மிக நீண்ட பிரகாரங்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பல தோற்றங்களில் தேவ மங்கையரின் சிலைகள், பொற்றாமரை குளம், கோபுர நுழைவாயில் பகுதியில் ராமாயணம், மகாபாரதம் மற்றும் புராண காட்சிகள், அத்துடன் இரண்டாம் சூரியவர்மனின் அரசவை காட்சிகள், இவையெல்லாம் மிக தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கின்றன. பதினான்காம் நூற்றாண்டு அளவுல இந்த கம்போடியா மீது பல போர்கள் தொடுக்கப்பட்டன. அதில் இந்த கோயில் சிதிலமடைந்தது. அதற்கு பிறகு காடுகள் எல்லாம் சூழ்ந்த நிலையில் மாறியது. அவ்வாறு இருந்த நிலையிலிருந்து மீண்டும் அதனை வெளி உலகிற்கு கொண்டு வந்தவர் ஹென்றி மோஹார்ட் என்பவர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டில் யுனெஸ்கோ அமைப்பு இதை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிப்பு செய்திருக்கிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது தஞ்சாவூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில் என்றும் பெருவுடையார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிற பெரிய கோயில். இது பத்தாம் நூற்றாண்டில் தோற்றம் பெற்றது. முதலாம் ராஜராஜன் அவர்களால் கட்டப்பட்டது.
பொதுவாகவே ஒரு கோயில் கோபுரத்தை விட பிரகாரம் சிறியதாகத்தான் அமைப்பார்கள். ஆனால் இந்த கோயிலின் சிறப்பம்சம் கோயிலின் ராஜகோபுரம் சிறிதாகவும் விமானம் பெரிதாகவும் கட்டப்பட்டிருக்கிறது. விமானம் என்று சொல்லக்கூடியது கோபுரத்தின் மீது உச்சியில வட்டமிட்டு காண்பிக்கப்பட்டிருக்கு பாருங்க, அதுதான் விமானம். கோயிலின் உயரம் இருநூற்று பனிரெண்டு அடி. ஆனால் அந்த கோயில் விமானத்தின் உயரம் இருநூற்று பதினாறு அடி. இந்த கோயிலை முதலாம் ராஜராஜன் தான் கட்டினான் என்பது அந்த கோயிலில் உள்ள கல்வெட்டு மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அதே போன்று இந்த கோயிலில் உள்ள நந்தி இந்தியாவின் இரண்டாவது பெரிய நந்தி. இது ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறது என்பது இதனுடைய சிறப்பம்சம். இந்த பெரிய கோயிலில் மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை எவ்வாறு கீழிருந்து எடுத்து சென்றிருப்பார்கள் என்று அறிஞர்கள் எல்லாம் ஆய்வு செய்த போதுதான் ஒரு யுக்தியை கையாண்டிருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. ஆக கோபுரத்தின் உயரத்திலிருந்து தரைப்பரப்பு வரைக்கும் ஒரு ஒரு மணல் மேட்டை உருவாக்கி அதன் மேலே அதை எடுத்து சென்றிருக்கலாம், அல்லது மணல் மேட்டின் சுற்றி வழி செய்து அப்படி எடுத்து சென்றிருக்கலாம் என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு நாம் அறிய வருகிற போது பண்டை தமிழர்களுடைய உழைப்பும் சிறப்பும் யுக்தியும் நிச்சயமாக நாம் போற்றக்கூடிய அளவிலேயே இருந்திருக்கிறது. அதே தஞ்சை பெரிய கோயிலினுடைய கருவறை உள் சுற்றின் சாந்தார நாழிகையின் சுவர் பகுதிகளில் ராஜராஜ சோழன் காலத்து ஓவியங்களையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சிவன் முப்புறம் எரித்த கதை, ஆலமரத்தடியில் தென்முக கடவுள் உயிர் குலத்திற்கு மறை ஓதிய காட்சி, ஆடல் வல்லானின் ஓவியம், ஆடல் வல்லானை ராஜராஜன் அவன் தன் தேவியரோடு வணங்கி நிற்கும் காட்சி, ஆடல் மகளிரின் நடன காட்சி, சுந்தரரின் வாழ்க்கை வரலாற்று ஓவிய காட்சிகள் இவை போன்றவையும் நாம் பார்க்க முடிகின்றன. அடுத்து பூம்புகார் நகரம். பூம்புகார் என்று சொல்லக்கூடிய நகரம் காவிரி பூம்பட்டினம் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. தொள்ளாயிரத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒன்பதாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கடல்கோளில் மூழ்கிய நகரம்தான் இந்த பூம்புகார். பூம்புகாரும் குஜராத்தின் காம்பேவும் அரப்பா மொகஞ்சாதாரோ நகரங்களை விட பழமையானவை என்று சொல்லப்படுகிறது. பூம்புகார் நகர் கடலில் மூழ்கியுள்ளதை ஆங்கிலேய அறிஞர் கிரகாம் குக் என்பவர் காணொலி ஒளிப்பட சான்றுகளுடன் உலக நாடுகளுக்கு நிரூபித்திருக்கிறார். அதில் மண் கல்லால் ஆன கருவிகள், மனித எலும்புகள், வீட்டுச் சுவர்கள், பாத்திரங்கள், ஆபரணங்கள், வீட்டு முற்றங்கள் இவையெல்லாம் காண கிடைக்கின்றன. ஆக நம்முடைய பண்டை தமிழர்கள் செய்த வரலாற்று சுவடுகளாக, சாதனை சுவடுகளாக எவ்வளவோ இருக்கின்றன. அவற்றில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கரிகாலன் கட்டிய கல்லணை, மாமல்லபுர சிற்பங்கள், அங்குள்ள குகை கோயில்கள், சித்தன்னவாசல் ஓவியங்கள், அங்கோர்வாட் கோயில், உலகின் மிகப்பெரிய கோயிலாகிய அங்கோர்வாட் கோயில், தஞ்சை பெரிய கோயில், அங்கிருக்கக்கூடிய சுவரோவியங்கள், பூம்புகார் நகரம் என்று குறிப்பிட்ட சில சாதனை சுவடுகளை இந்த வகுப்பில் நாம் அறிந்திருக்கிறோம். இவை போன்று எத்தனையோ சாதனை சுவடுகள் இருக்கின்றன. தமிழ் நெஞ்சங்களே, தொடர்ந்து அவையெல்லாம் படித்து எதிர்கால நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உந்துதலாக அவற்றை பயன்படுத்திடல் வேண்டும் என்கிற நிலையில் இந்த வகுப்பை இனிதே நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன். முனைவர் பச்சையப்பன். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.